Hi friends, welcome to Siva Lotus Garden. நம்ம சேனலுக்கு எல்லாத்தையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன கார்டன் டூர் தான் பார்க்க போகிறோம். கார்டன் டூர் பார்த்துட்டு பிகினர்ஸ் எப்படி லோட்டஸ் டியூபரை சூஸ் பண்ணுறது, எந்த மாதிரி சைஸில் நீங்கள் டியூபர் சூஸ் பண்ணி பிளான்டிங் பண்ணால் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஃப்ளவரிங் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கிளியர் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த வெரைட்டி நேம் வந்து ஜூலியட் அப்படிங்கிற ஒரு நியூ வெரைட்டி தான். இது மார்க்கெட்டில் இறங்கி ஒரு கொஞ்ச நாள் தான் ஆகுது. நல்ல ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி தான் ஜூலியட். பாருங்கள், ரீபாட்டிங்க்கு அப்புறம் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே தான் இருக்கும். நம்ம சேல் டியூபர் சேல் போட்டிருந்தோம். ஜூலியட் சேல் போட்டு நம்ம ஒரு சின்ன ரன்னர் தான் நம்ம பிளான்டிங் பண்ணியிருந்தோம். பாருங்கள், ரன்னரில் எவ்வளோ ஹெல்த்தியாக அது வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். சீட் பாடோடு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஃப்ளவர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குற வெரைட்டி நித்தியாங்கிற ஒரு பவுல் வெரைட்டி தான். இந்த நித்தியாங்கிற வெரைட்டியும் ஒரு சூப்பரான ட்ராபிக்கல் வெரைட்டி. பாருங்கள், ஒரு சின்ன டியூபர் பிளான்டிங் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஃப்ளவர் தான் இது. இன்னும் நிறைய பட்ஸ்லாம் வரும் பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு பட்டு இந்த பிளான்ட்டில். நித்தியாங்கிறதும் ஒரு பவுல் வெரைட்டி தான். ஓரளவுக்கு மீடியம் சைஸில் ஃப்ளவர் ஆகும். நீங்கள் கொடுக்குற அடியில் கொடுக்குற உரத்தை பொறுத்து அது ஃப்ளவரிங் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது நம்ம பிளான்டிங்க்கு வச்சுருக்க டியூபர்ஸ் தான். இது நம்ம இப்போ பிளான்டிங் பண்ண போகிறோம். பாருங்கள், நீங்கள் எப்போ டியூபர் பிளான்டிங் பண்ணாலும் இது மாதிரி நல்லா வேர் வந்திருக்கணும். பாருங்கள் பாருங்கள் இது மாதிரி நல்லா ரூட் வந்து நல்லா லீஃப்லாம் காயின் லீஃப்லாம் நல்லா ஓரளவுக்கு விரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எந்த வெரைட்டி டியூபராக இருந்தாலும் பிளான்டிங் பண்ணணும். ஃப்ரெஷ் டியூபராக இருந்தால் அந்த டியூபர் நீங்கள் பிளான்டிங் பண்ணக்கூடாது. ஏன்னா அது அப்படியே அழுகி போனாலும் அழுகி போயிடும். இது மாதிரி வேர் வந்ததுக்கப்புறம் பிளான்டிங் பண்ணிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக உங்களுக்கு வளரும். பாருங்கள், இது வந்து பிஸ்தா க்ரீனுங்கிற ஒரு வெரைட்டியோட டியூபர் தான் இது. பாருங்கள், இதுவும் நல்ல ஒரு ஹெல்த்தியான டியூபர், லக்ஷ்மிங்கிற ஒரு வெரைட்டி நம்ம பாட்டிங் பண்ண வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா எவ்வளோ மொத்தம் இருக்குது பாருங்கள். நல்லா உருண்டு இருந்திருக்கு டியூபரு. பாருங்கள், கையை பிடிச்சா இவ்வளோ இருக்குது, இவ்வளோ பெரிய டியூபர். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பெரிய டியூபர் பிளான்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஃப்ளவரிங் கிடைக்கும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்து சின்ன டியூபர் பிளான்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் வந்து பொறுமையாக தான் கிடைக்கும்.
ஒரு சில நேரம் அது ரீபாட்டிங்க்கு அப்புறம் கூட அது பூக்கலாம். பெரிய டியூபராக இருந்தால் அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒன் மந்த்துக்குள்ளே ஃப்ளவரிங் ஆகிரும். பாருங்கள், நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா எப்போ வாங்கினாலும் பெரிய டியூபர் வாங்கி பிளான்டிங் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஃப்ளவரிங் கிடைக்கும். கம்மி விலையில டியூபர்ஸ் கிடைக்குதுன்னு ஒரு சில பேர் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணுறாங்க. அது ஓரளவு நல்லா க்ரோத் ஆகிற டியூபர் சேல் பண்ணால் பரவாயில்ல. க்ரோத்தே ஆகாதுன்னு தெரியும், ஆனால் அந்த டியூபரை சேல் பண்ணுறாங்க. ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அதையும் வாங்காதீங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு வளராது, அழுகி போயிடும். வாங்கினா கொஞ்சம் மீடியம் சைஸ் இல்லைன்னா பெரிய சைஸ் டியூபர் வாங்கி பிளான்டிங் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அதுலேருந்து ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம பார்க்குற இந்த வெரைட்டி நேம் வந்து ஹரிதா அப்படிங்கிற ஒரு புது வெரைட்டி தான். கண்டினியூஸாக உங்களுக்கு ஃப்ளவரிங் கொடுக்கும். பாருங்கள், இன்னும் ஒரு மொட்டு இருக்குது, இங்கே ஒரு மொட்டு இருக்குது பாருங்கள், ரெண்டு மொட்டு இருக்குது. இன்னும் தண்ணிக்குள்ளே நிறைய மொட்டு வரும். பாருங்கள், ஒரு சூப்பரான ட்ராபிக்கல் வெரைட்டி தான் ஹரிதா. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பூவடால் அப்படிங்கிற ஒரு வாட்டர் லில்லி தான். டியூபர் பிளான்ட்டு தான் நம்ம பிளான்டிங் பண்ணியிருந்தோம். பாருங்கள், இப்போ தான் ஒரு நாலு லீஃப் வந்திருக்கு. ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு லீஃப் நல்லா வேர் விட்டு வளருது பாருங்கள். ஒரு சூப்பரான எல்லோ கலர் ட்ராபிக்கல் வெரைட்டி தான் பூவடால். ஃப்ளவர் பிக் வந்து நான் மேலே ஆட் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், நீங்கள் சின்ன டியூபர் பிளான்டிங் பண்ணுறப்ப இது மாதிரி ஒரு சின்ன பாட்டில் பிளான்டிங் பண்ணி டப்புக்குள்ளே இப்படி வச்சுருங்க. இது மாதிரி பிளான்டிங் பண்ணி வச்சு பெரிய பிளான்ட் பிளான்ட் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி டப்பு மாற்றிட்டு நல்லா பெரிய பிளான்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் பெரிய டப்பில் கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பிளான்ட் காமிக்கிறேன் பாருங்கள். இது பெரிய பிளான்ட், நம்ம பெரிய ஒரு தொட்டியில் பிளான்டிங் பண்ணியிருக்கோம். ஒரு பெரிய தொட்டியில் பிளான்டிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக ஃப்ளவரிங் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அந்த வெரைட்டி. பாருங்கள், இது மாதிரி பழைய இலை இருந்தாலும் நீங்கள் கிள்ளி போட்டுடணும். விவி பேரஸ் வெரைட்டியில் இந்த மாதிரி நடுவுலேருந்து செடி வளரும். அது வந்து இலையிலேருந்து செடி வளரக்கூடிய வெரைட்டியில் நீங்கள் இந்த இலையை தூக்கி போட தேவையில்லை, இப்படி நீங்கள் கமுத்து போட்டுடலாம். ஆனால் டியூபர்லேருந்து வளர்கிற வெரைட்டிலேருந்து இலையில இது மாதிரி வராது, அந்த இலை வேஸ்ட்டு தான். இது மாதிரி மல்டிபெட்டல் வெரைட்டி முக்கால்வாசி எல்லாமே டியூபர் பிளான்டிங், டியூபர் ப்ரொபகேட்டட் மூலமாக தான் வளரும். பாருங்கள், இங்கே ஒரு இது இருக்குது ஃப்ளவரு. பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்துருக்குன்னு வாட்டர் கேபேஜ். உங்கள் தண்ணிக்கு வந்து அந்த பிளான்ட் எல்லாம் செட் ஆகிடுச்சுன்னா நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக வளரும். பாருங்கள், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து இன்னும் ஒரு சூப்பரான வீடியோஸ் தான் வரும். லோட்டஸ் ஃப்ளவரை எப்படி பெரிய பெரிய பூவாக பூக்க வைக்கிறது, அதுக்கு என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலாங்கிற ஒரு கிளியர் வீடியோ தான் நெக்ஸ்ட் வீடியோ வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.